ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ப்ரான் ஹாஃப் கிலோவும் ஃபிஷ் ஒரு முக்கால் கிலோ எடுத்திருந்தேன். அதுக்கு பூண்டு, சின்ன வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி, சீரகம், மிளகு, மஞ்சத்தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்துக்கு வந்து நாலு வரமிளகாய், ரெண்டு காஷ்மீர் மிளகாய், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்சியில் அரைச்சிக்கணும். அரைச்ச விழுதை எடுத்து ப்ரானுக்கும் ஃபிஷ்ஷுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நல்லா தடவி நல்லா தடவி ஊற வைக்கணும். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். ஊறினோடனே எடுத்து தோசைக்கல்லில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மீனை போட்டு கொஞ்சம் பெரிய வெங்காயம், கருவேப்பிலை தழை எல்லாம் போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை திருப்பி திருப்பி போடணும். நல்லா திருப்பி போட்டு வெந்துடுச்சான்னு பார்த்துக்கலாம். ஓரளவுக்கு வெந்துடுச்சு. அப்படியே திருப்பி போடலாம். இது சிம்பிளாக தான் இருக்கும் இந்த சமையல். இன்றைக்கி ரசம் சாதம் ப்ரானும் இன்றைக்கி அவ்வளோதான். இன்றைக்கி சிம்பிளாக செஞ்சுட்டேன். இந்த பக்கம் ஒரு தவாவில் எண்ணெய் ஊற்றி ப்ரான் போட்டு அதே மாதிரி பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சதை போட்டு கருவேப்பிலை தழை போட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு ஒரு தடவை திருப்பி போடலாம். ப்ரான் சீக்கிரமாகவே வந்துடும். அதிகபட்சம் ஒரு செவன் மினிட்ஸு போதும். நல்லா திருப்பி போட்டு வெந்தோடனே எடுத்துக்கலாம். இந்த பக்கம் ரசம் சாதம், ரசத்தை தாளித்து விட்டுட்டேன். ரசமும் ரெடி ஆகிடுச்சு. ஒரு பிளேட் எடுத்து சாப்பாடு வச்சு ஃபிஷ்ஷும் ப்ரானும் ரசம் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் ரசம் சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். முதல்ல நான் சாப்பிட்றேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா தான் இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபிஷ் சாஃப்டாக இருக்கும். எப்பயுமே தோசைக்கல்ல போடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.